பணமும் தேவையில்லை, அரிசி புளி உப்பு அண்டா குண்டா எல்லாம் தேர்தான் சொல்லு. அம்மா எல்லாத்துக்குமே தயாரு.
அப்படியா? நீ கவலைப்படாதே, உனக்கு நான் கிராகி நான் புடிச்சு விடத்தான் நான் வந்திருக்கின்றேன்.
ஆமா. அப்படியா?
ஆமா, உனக்கு ஒரு குறநாள் என்னை சார்ந்தது.
ஆமா.
நீ கிராகி இல்லைன்னு மட்டும் கவலைப்படாதே. வயசுக்கு தகுந்த மாதிரி பில் போட்டு அனுப்புறேன் உள்ள.
வயசுக்கு தகுந்த போல ரேட்டு போடுறியா?
ரேட்டு போடுறேன்.
யார் யாருக்கு எப்படிப்பட்ட ரேட்டு போடுற?
இந்த 18 20க்கெல்லாம் 100 ரூபாய்.
இவங்களுக்கெல்லாம்.
ஆமாம்மா, இந்த உக்காந்துக்குது பத்தியா 45 50லாம், அதுங்களுக்கெல்லாம் 500 ரூபாய்.
ஆமா. ஓஹோ.
ஆமா, அதை 75 80லாம் அதை உட்காந்து பத்தியா, அதுங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய்.
கிழ கட்டுங்க.
ஏம்மா எதுக்கு தெரியுமா அந்த 18 20க்கெல்லாம் 100 ரூபாய்?
ஏன் என்ன? ஏன் 100 ரூபாய்?
இதுங்கெல்லாம் பச்சரிசி நொய்யி போல ஒரே கோதியில கஞ்சி, அதனால தான் இதுங்களுக்கெல்லாம் 100 ரூபாய்.
அப்படியா? ஓஹோ.
இந்த உட்காந்துக்கிறது பத்தியா 45 50, இதுங்களுக்கு ஏன் தெரியுமா 500 ரூபாய்?
ஆமா. ஏன் உங்களுக்கு 500 ரூபாய்?
செத்த வந்தமா போனமான்னு இருக்கும், அதனால இதுங்களுக்கெல்லாம் 500 ரூபாய்.
அப்படியா?
இந்த 75 80 அதை உட்காந்து பத்தியா, அதுங்களுக்கு ஏன் தெரியுமா 1000 ரூபாய்?
ஆமா. ஏன் 1000 ரூபாய்?
அதுங்க கேட்க வெளுக்க வரைக்கும் விடாது, ஆச்சா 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 ஆச்சாருக்கு இருக்கும்.
உச்சிக்கிட்டு ஜிப்பின்னு கிடப்பாங்க.
அதனால தான் உங்களுக்கு 1000 ரூபாய்.
அப்படியா?
நீ கவலைப்படாத, நான் வயசுக்கு தகுந்த மாதிரி போட்டு அனுப்புறேன் உள்ள.
அப்படியா? டாபர் மாமா, இருந்தாலும் எந்த ஊர்ல ஏதாவது கிரக வருதுன்னு சொல்லி பாக்கலாமா?
பாக்கல.
அப்படியா?
ஏ இவர் இட்டுக்கின்னு வரேன், நான் இட்டுக்கின்னு வரேன்.
இவரு கேட்டு பாருங்க. அப்படியா?
வந்தா பாக்குறேன், வரலன்னு வச்சுக்க.
வரல என்ன செய்வேன்?
என்கிட்ட வசப்படுத்துற மை இருக்குது, மைய தடவி வசப்படுத்தி இட்டுக்கின்னு வரேன் உள்ள.
அப்படியா? ஆகட்டும் டாபர் மாமா. Hi. Come on darling, only one kiss darling. அவரை கேட்டு பாருங்க.
அவரையும் இட்டுக்கின்னு வரேன், நீ கவலைப்படாதே.
அப்படியா?
ஆமா, அந்த வெள்ளை சட்டுக்கார மாமாவையும் இட்டுக்கிட்டு வரேன்,
இவர் வெள்ளை சட்டை. அப்படியா? அவர் முஸ்தபா,
முஸ்தபா கூட இட்டுக்கின்னு வரேம்மா, John Peter கூட இட்டுக்கின்னு வரேன்.
John Peter, John Peter, John Peter.
John Peter, John Peter, John Peter
என்ன சொல்ற? Dabur மாமா, ஜான் பீட்டர்.
அவரையும் கூட இட்டுக்கின்னு வரேன்.
அப்படியா? என்ன செய்யறது தெரியாது, எல்லாம் அடக்க முடியல.
ஏ அடக்க வைக்கிறாங்க, இட்டுக்கின்னு வரேன்.
ஏதாவது கிராய்க்கு வரணும். போகலாமா?
போலாம் வா.
வாங்க.
ஏய் ஏண்டா நாமும் வடதிசை வந்து விட்டோம்.
ஐயா ஐயா ஏய்
அடா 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 டேய், ஏண்டா இது என்னடா வீதி?
ஐயா ஐயா, இதான் என் கனகர வீடு,
கணிகை வீதி அப்படின்னு எனக்கு ஒன்றும் தெரியலையே.
கனி வீதி. ஒண்ணு தெரியலையா ஐயா?
என்ன சரியா விளக்கமா சொல்றா? என்ன
இது கணிகர் வீதி ஐயா.
கணிகை வீதினா எனக்கு தெரியல தெரியல.
கணிகர் மிஸ் மிஸ் ராஜா மனோரஞ்சிதம் தாசி தாசி வீடு.
தாசிகள் வீதியா? தாசிகள் வீதி எனக்கு தெரியலையேடா.
தாசினா தேவடியா வீடு ஐயா.
டேய் ஏண்டா டேய், நாம் 3 திசைகள் சென்றோம்.
ஐயா ஐயா ஐயா,
ஆனா இந்த திசை பத்தி இந்த வீதி எப்படி இருக்கு பாருடா. மின் விளக்குகளும் வீதி எங்கும் தோரணங்கள், பார்க்க எவ்வளவு கண்ணுக்கு அழகா இருக்கு பத்தியாடா. டேய்
அடப்பாவி, எப்படியா உன்ன போய் மாட்டிக்காத அப்படின்னா.
ஏய் ஏண்டா?
எஜமா. ஓ ஆ ஆ
சரி, எனக்கு தாகமா இருக்கு. இந்த வீதியில ஏதாச்சும் ஒரு வீடு தேர்ந்தெடுத்து அங்க போய் தண்ணி நீ வாங்கிட்டு வரேன்.
ஆ எஜமா மறுபடியும் சொல்கிறேன் எஜமா, நம்ம 3 திசை போய் வந்துட்டோம்.
எனக்கு
இங்கே வேணாம் எஜமா, வாரத்தமா வீட்டுக்கு போயிடலாம்.
ஏய், என் பின்னாடி வந்தா வா, இல்ல வந்து வழியை பார்த்து போயிட்டே இரு.
ஆ இல்லை இல்லை, நான் வரேன் எஜமா, நான் போய் கேட்கட்டுமா?
சரி வா போலாம். சரி, ஓ ஒரு வீடா பாரு.
ஆ
ஏண்டா இந்த வீட்டை பாத்தியா?
ஓ ஆமா எஜமா.
இந்த மாளிகை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? நம்ம மாளிகை விட மிகவும் சிறப்பா ரொம்ப சின்ன மாளிகை தான் அழகா இருக்குடா.
ஆ ஆமா ஆமாய்யா.
இந்த மாளிகை அவ்வளவு அழகா இருக்குன்னா அந்த மாளிகையில இருக்கிறவங்க இன்னும் எவ்வளவு அழகா இருப்பாங்க.
ஆ அழகாக தான் இருப்பாங்க.
டேய், எதுக்கும் நான் தண்ணி கேட்டதா போய் வாங்கிட்டு வாடா, தண்ணி தாகமா இருக்குடா.
ஆ ஆ தண்ணி கிடக்கா. Hello mister madam.
மாடலடா அலுமாரி அலுமாரி அலுமாரிடா.
Hello hello mister madam.
ஏ hello madam.
Hello madam.
மாமா
ஐயோ என்னன்னு தெரியல மச்சான். எப்பா மிஸ்டர் மேடம், குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
தண்ணி தானே, நீங்க வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க.
ஆமா மேடம், வர வேண்டிய இடத்துக்கு தான்.
வந்திருக்கிறீங்க.
இவன் என்ன பண்ண போறாளோ?
உனக்கு தண்ணி தானே வேணும், உனக்கு தண்ணி தானே வேணும்.
ஆமா வேணும்.
நீ மட்டுமா வந்திருக்கிறாய்?
கூட இந்நாட்டு இளவரசர் வந்திருக்கிறார்.
ஏ இளவரசர் வந்திருக்கிறாரா?
ஆமாம், அவர் பெயர் தான் முரளி.
ஆமா, அவர் பெயர் முரளியா?
ஆமாம்.
ஆஹா, இப்போது சென்று உனக்கு தண்ணீர் கொண்டு வருகிறேன்.
ஏ ஆமா. ஆ
இத வருகிறேன். அம்மா
வாமா வாமா. ஆமா டாபர் மாமா, நான் விடுதலை யார் வந்திருக்காங்க?
அம்மா, இளவரசர் வந்திருக்கிறார்.
இந்நாட்டு இளவரசரா?
இந்நாட்டு இளவரசர் முரளி வந்திருக்கின்றார்.
நம்ம தேடியா?
அந்நாட்டு காவலாளியும் வந்திருக்கின்றார்.
ஓஹோ,
இருவரும் வந்திருக்கிறார்கள். அவங்க இருவருக்கும் நான் வறட்சியாக இருக்கிறதா?
அப்படியா?
தண்ணீர் வேண்டுமா மனோரஞ்சிதம்?
தண்ணியா?
குடுத்துடலாம்.
பச்சை தண்ணியா?
ஆமா.
அட போங்க டாபர் மாமா, இந்நாடு நம்ம தேடி வந்திருக்கிறாரு.
ஏ ஏ
அவர் வணங்கின ஒரே வழிதான் லெமன் பகாடி.
எந்த வழி
ஒரு புல்லு வச்சிருக்க பேக்ல நல்லா ஊத்தி காட்ட கலக்கி எடுத்துட்டு வாங்க.
இருக்குது? இப்போதே கலக்கிறேன்.
இதை அவர் கொடுத்து நமஸ்தப்படுத்தலாம்.
ஏ நீ அவருக்கு கொடுத்து வசப்படுத்து. அந்த காவலை வந்திருக்கிற மாதிரி குள்ள மணி அவனுக்கு கொடுத்து நான் வசப்படுத்துறேன்.
ஆமா,
என்னன்னு தெரியலையே, தக்காளி கிக்காளின்றாளுங்க, என்ன கொடுக்க போறாங்க தெரியலையே.
அப்படி என்றால்
ஐயோ
நான் போய்
இந்நாட்டு இளவரசரை நான் பாக்குறேன், அந்நாட்டு காவல்கார பண்ணி பார்க்க போறேன்.
ஏ நான் பாக்குறேன். அவனை விட்டு
ஆகட்டும், போய் எடுத்துட்டு வாங்க. இளவரசரே வாங்க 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 வாங்க, அமருங்க அமருங்க அமருங்க.
என்னங்க வணக்கங்க. வணக்கம் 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 வணக்கங்க.
வணக்கங்க வணக்கங்க வணக்கம், அமருங்க. ஏங்க வராது வந்திருக்கீங்க விடுது இளவரசரே?
உக்காருங்க. ஆமா
பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? ஆரஞ்சு சாப்பிடுறீங்களா? போன் வீட்டை சாப்பிடுறீங்களா? இல்ல அது சாப்பிடுறீங்களா? இல்ல இதுதான் சாப்பிடுறீங்களா?
டேய் ஏண்டா, நாம மூன்று திசைகள் சென்றோம்.
எஜமா எஜமா
யாராச்சும் இப்படி ஒரு மரியாதை கிடைச்சது நமக்கு? எவ்வளவு ஒரு பணிவு, எவ்வளவு ஒரு மரியாதை, எவ்வளவு ஒரு பாசம்டா.
எஜமா, பொங்காதுடா பாவி.
டேய், அவன் வீட்டுல போய் தண்ணி கேட்டா பச்சை தண்ணி கொடுக்க மாட்டான். ஐயோ, பால் சாப்பிடுறியா, பழம் சாப்பிடுறியா, ஆலி சாப்பிடுறியா, பூஸ்ட் சாப்பிடுறியா, டீ சாப்பிடலையான்னு கேக்குறாளே. இங்க நம்ம உட்கார கூடாது, வந்துடுறாபா.
டேய்
தெரியுமா?
டேய் என்னடா எனக்கு தாகமா இருக்கு, நான் தண்ணி குடிச்சிட்டு தான் வருவேன்.
ஓ ஆ ஆ ஏமோ தண்ணி கேட்டமே என்ன ஆச்சு?
ஏப்பா தண்ணி தானே சட்டுன்னு வந்துடுறேன்.
ஆ ஆ
டாபர் மாமா,
மாமா மனரஞ்சிதோ ஏ ஏ டாட்டா கலக்கிருக்கிறேன் குடு அவருக்கு, அவனுக்கு நான் பாத்துக்கிறேன்.
டாபர் மாமா, லெமன் பகாடி நல்லா டாட்டா கலக்குனீங்களா? ஆகட்டும், அதான் நான் எதிர்பார்த்தேன்.
என்ன கொடுக்குறீங்க?
மா பலா வாழை முக்கணி சாருங்க.
முக்கன சாரா? முக்கன சாரு நீங்க கொடுத்தெல்லாம் சாப்பிட மாட்டாரு. நான் கொடுத்தாதான் எங்க எஜமா சாப்பிடுவாரு.
என்னங்க இது?
அப்படிலாம் சொல்ல மாட்டாரு மாமா. எங்க அம்மா கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவாரு. நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது.
மாமாவா?
ஆமா மாமா. மாமா
ஏய் மொத்த போடி, என்ன கொடுக்குறீங்க எங்க ஐயாவுக்கு?
ஏங்க இந்நாட்டு இளவரசர் ஏன் வீடு வந்திருக்காரு சொல்லிட்டு பச்சை தண்ணி குடுக்கூடாது சொல்லிட்டு அவருக்காக பழச்சாறு கொடுக்க போறேங்க.
ஆ ஆ எஜமா, அவனா பையன் பியன் நீங்கிறான்.
என்னடா? ஏய்
அப்படி பண்ணா நம்ம எப்படி போலாம்?
ஏய் ஏண்டா கொடுக்கறத வேணாம்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ
அன்பா கொடுத்தா விஷமா இருந்தாலும் சரி, அத விருப்பப்பட்டு ஏத்துக்கணும்.
அப்ப குடிக்கதான் போறியா?
ஆமா கண்டிப்பா.
யார் வீடு யார் மாத்த போத்தில்ல, நீ செய் போ.
என்னங்க எனக்காகவா?
ஏங்க தாளம் இருப்பீங்க, முதல்ல தண்ணி இருப்பீங்க, எதுவா இருந்தாலும் பிறகு பேசலாம்.
ஆகட்டுங்க, கண்டிப்பா ஆகட்டுங்க.
விடுங்க விடுங்க விடுங்க.
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
ஆமா ஏண்டா நான் தண்ணி தான் கேட்டேன், ஆனா இது ஏதோ ஒரு மாதிரியா இருக்கே.
அவ என்ன கொடுத்தாலோ?
அப்படிதாங்க இருக்கும்.
அப்படியா?
இது பயரசங்க, பயரசம்.
பழைய ரசமா?
ஆமாங்க, பழைய ரசம் இல்லைங்க, மா பழா முக்கணி சாறு அப்படியே.
அப்படியா? அடடா, பழைய ரசம், பழைய ரசம் அப்படிங்கிற.
ஆமா ஆமா, சாப்பிடுங்க.
ஏன்னா இதான் நான் இது வரைக்கும் இதை பார்த்ததே கிடையாது, அதனால தான் கேட்டேன்.
நீங்க பார்த்ததில்லை, இப்ப சாப்பிட்டு பாருங்க.
என்னங்க பழைய ரசங்கிறீங்க, ஏன் லெமன் வாசனை வருது
அது பழம் தானே, பழம் தான் வாசனை வரும்.
அப்படிங்கிற?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடலாங்கிற. ஏய் ஏங்க ஏதோ ஒரு மாதிரியா இருக்குது.
சரி நீ வந்து நான் போலாம்.
இரு மாமா, மாமா சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு இட்டுக்கிட்டு போ.
சாப்பிட்டு வரட்டு மாட்டா.
ஆமா,
இவ்வளவு என்ன கலந்து குத்துக்கிறானுங்களோ?
நீ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடலாங்கிற முதல்ல அந்த மாதிரி தான் இருக்குமா?
முதல்ல அப்படிதான் இருக்கும்.
வெள்ளை குடிமகனே
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
டேய் டேய்
வேணாட்டுமா?
டேய், நான் அயல்நாடு கூட போயிருக்கேன்.
ஏய்,
ஆனா இப்படிப்பட்ட ஒரு பயிரசம் சத்தியமா இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே கிடையாது.
நீங்க சாப்பிட்டுருக்கவே முடியாது.
அவ பயிரசத்து குத்துக்கிறாளோ இல்ல இன்னாத்து குத்துக்கிறாளோ?
இதான் முதல் தடவை. டேய், நான் சாப்பிட்டு மிச்சம் வச்சு எதுவாக இருந்தாலும் நீ சாப்பிட்டு இருக்க.
மாமா, மணி மாமா, உனக்கு தனியா கொண்டு வந்துக்கிற மாமா, நீயும் சாப்பிடணும். தண்ணி தண்ணின்னு கேக்குறிய மாமா, நான் கொடுக்குற தண்ணியை சாப்பிடுங்க, உன் உடம்பு கல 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 கலன்னு இருக்கும்.
நீ கூட குடும்ப தண்ணியா?
நான் கூட கொடுப்பேன் மாமா.
எம்மா, எனக்கு அதெல்லாம் வேணாம், நீ போ.
நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது மணி மாமா, உனக்காகவே கொண்டு வந்துக்கிறேன்.
எனக்கு வேணாம். எனக்கு வேணாம்.
சாப்பிடு மாமா, சாப்பிடு மாமா.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, கும்முன்னு ஏறுது கிக்கி எனக்கு. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, கும்முன்னு ஏறுது கிக்கி எனக்கு. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, கும்முன்னு ஏறுது கிக்கி எனக்கு. நான் தெரிஞ்ச கிள்ளியே, நான் குத்திக்கிட்ட மெல்லியே, நான் வித்தெறிஞ்ச கள்ளியே, குத்திக்கிட்ட மெல்லியே, முதல்ல நானேறி நானே போக போறேன். சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, கும்முன்னு ஏறுது கிக்கி எனக்கு. சாராயம் குடிச்சாக்கா சங்கீதம் தேனா வரும். சங்கீதம் தானா வந்தா சங்கீதம் தேனா வரும். மக்களே, உன்னை மறக்கலே, என்ன மாதிரி யாராவது வித்தைகளை கத்துக்கோ. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, நம்ம கும்முன்னு ஏறுது கிக்கி எனக்கு.
ஏய் வாத்தா, நீ போடா. இங்க என்ன நின்னுங்கிற?
ஏறி போச்சடா உனக்கு.
ஏய், எவன்டா அவன் பங்கர் வச்சுக்கிறவன் உக்கால வாய்?
டேய் என்னடா?
எவன்டா பங்கர் வச்சுக்கிறவன் உக்கால வாய்? ஏய்,
டேய் டேய், என்ன ஒன்றும் பண்ணுறாரு, ஆன்ஸ் கொடுக்குறேன்டா.
என்னது ஆச்சு குத்து மைக்கில் பாக்குறியா?
ஆன்ஸ் ஆன்ஸு.
டேய்,
ம்,
நான் போய் வரத்துக்குள்ள பங்கர் இருக்கக்கூடாது.
சரிப்பா சரிப்பா.
மொத்த துண்டு வச்சு போட்டுறேன்.
ஆ.
சாராய கடை சரோட வந்தா அப்படியே ஓட்டாளே.
ஏய் ஏய், பார்த்தா எவன்டா
ஓய்,
டேய்
பலாசோள கடை வித்து வச்சுக்கிச்சு?
யார் அவன்?
பார்த்தா அவன் லாக்டவுன் போட்டு ஒரே ஜனம் வர மாட்டேங்கிறா. ஈ புத்தி வந்து. டேய் டேய்
ஐயோ, ஓவர் ஆகி போச்சுடா. டேய்.
டேய், பார்த்தா எவன்டா அங்க பலாசோள கடை வச்சுக்கிச்சு?
ஓ ஏய்,
உன் பலாசோள மட்டுமே சாணி போய் விடுவேன் நான்.
ஆ
பிளாஸ்டிக்.
ஆ, எது பலாப்பாயம் கடையா? அதோட பலாப்பாயம் கடை.
டேய்,
பார்த்தா பலாப்பழம் கடை மாதிரி இருக்குது.
இது பலாப்பழம்.
அண்ணா, அது பார்த்தா பலாப்பழம்.
உன் அம்மால இப்பதானே கப்புன்னு இறங்கிச்சு. எஜமா
மாமா பட்டுன்னு இறங்கிச்சா?
மாமா,
இறங்க விடக்கூடாது.
ஆ
உள்ள காசு வச்சுக்கிறேன், உனக்கு நான் ஊத்தி ஊத்தி தரேனா?
எஜமா, நீ வரைய வரைய நம்ம அரண்மனைக்கு போலாம்.
இல்ல. டேய் டேய், எனக்கு எப்படி தெரியுமா?
அவர் வருவாரு.
எஜமா,
டேய், அந்த சொர்க்கத்தையே நான் இப்ப தான்டா பாக்குறேன். சொர்க்கம் சொர்க்கம்னு இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது.
நான் கூட சொல்றேன், ஆண்டவன் சொத்து ஆள் ஒரு குத்து தான், நான் இல்லைன்னு சொல்ல. வந்தமா பார்த்தமா போயிடணும்.
இன்னும் நான் பார்க்கலையே.
இந்த தேவடியா கூட நம்ம இருக்கக்கூடாது. வா எஜமா போயிடலாம்.
டேய்.
ஏய் அடிங்க திட்டு.
மாமா நீ அப்படிலாம் சொல்லாத மாமா. நான் பிடிக்கலனா கூட இப்போ வந்து போனா பாரு சாராய கடை சரோதா, அவளை இட்டுக்குன்னு போய் விடுறோம்.
ஏய் ஆ ஆ.
வா வா மாமா வா.
ஆமா.